தீபாவளி சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க நல்லா பர்ஃபெக்டாக பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு. செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒன்றரை கப் அளவு மைதா மாவு சேர்த்துருக்கேங்க. ஒன்றரை கப் அளவு. இப்போது அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பேக்கிங் பவுடரும் அந்த மைதா மாவும் நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் ஆகணும். அரை டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். டேபிள் ஸ்பூன் இல்லைனா மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் நெய் இல்லைனா நீங்கள் பட்டர் இல்லைனா வனஸ்பதி கூட சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு டேபிள் ரெண்டு டேபிள் இல்லைனா மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டான டெக்ஸ்சர் வரும். இப்போ அதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க கையில். கால் கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா டைட்டான மாவாக பிசைஞ்சுக்கிறேன். நல்லா டைட்டாக இருக்கணும். லூஸாக இருந்தால் ஷேப் நல்லா வரும், ஆனால் உள்ளே வந்து லேயர் லேயராக வராது. நீங்கள் டைட்டாக பிசைஞ்சிங்கன்னா தான் இந்த மாதிரி பாருங்கள், உள்ளே எவ்வளோ லேயர் லேயராக. பத்து நிமிஷத்துக்கு ஒரு டவலை போட்டு மூடி வச்சிடலாம். அதில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சர்க்கரை நல்லா கரையணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை கரைய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். கம்பி பதம் அளவு வர வரைக்கும் கொதி வரணும். ஒரு கம்பி பதம் போதும். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் இருந்தால் மாவை ஒரு கைப்பிடி அளவு சின்னதாக ஒரு பவுல் அடித்து நல்லா ரவு ரவுண்டாக பண்ணிக்கோங்க. இது ஆக்சுவலாக நிறையா கிராக்கெல்லாம் இருக்கும் தான். அதுதான் நம்ம பாதுஷா பா வறுக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி பால் மாதிரி ஷேப் ஆக்கிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே சென்டரில் ஒரு ஹோல் போட்டுருங்க. பாருங்கள், நம்மளோட பாதுஷா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா பாதுஷாவையும் செஞ்சு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா பாதுஷாவும் வச்சாச்சு. இப்போது கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம பாதுஷாவை ஃப்ரை பண்ண போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பால் எடுத்து போட்டேன். இந்த மாதிரி டாட் டாட்டாக வருது பார்த்தீங்களா? அப்போது நம்மளோட எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கு வறுத்தீங்கன்னா உள்ளே மாவாகவே இருக்கும், சீக்கிரம் தீஞ்சு போயிடும், கலரும் வந்துடும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த பாதுஷா வறுக்கும் போது மேலே வந்து நல்லா ஃப்ளோட் ஆகி வரணும். அப்போ தான் நம்மளோட பாதுஷா வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எடுத்துடலாம். பாதுஷா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது வந்து சர்க்கரை பாகை வந்து ஆறிடுச்சுன்னா லைட்டாக ஹீட் பண்ணிக்காங்க. பாதுஷாக்குள்ளெல்லாம் போய் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் இந்த சர்க்கரை பாகு வந்து ஊறட்டும்.